பல்லடம் நகராட்சி சார்பில் ராயர்பாளையத்தில் நூலகத்திற்கு கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா நகராட்சி தலைவர் துவங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட ராயர்பாளையம் அறிவு திருக்கோவில் அருகே மாநிலங்களுக்கான மூலதன் முதலீட்டு சிறப்பு உதவி திட்டத்தின் கீழ் இருபத்திரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நூலகத்திற்கு கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் பல்லடம் நகராட்சித் தலைவர் கவிதாமணி ராஜேந்திரகுமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் பல்லடம் திமுக நகர செயலாளர் ராஜேந்திரகுமார், ஆறாவது வார்டு கவுன்சிலர் ஈஸ்வரமூர்த்தி, பல்லடம் நகராட்சி ஆணையாளர் பானுமதி, பொறியாளர் சுகுமாரன், மேலாளர் நாகரத்தினம், பதினொன்று வது வார்டு கவுன்சிலர் வசந்தா மணி தங்கவேல், பத்து வது வார்டு கவுன்சிலர் சபீனா ஜாகிர் உசேன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிக் கொடுத்த நகராட்சி நிர்வாகத்திற்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவிக்கும் வகையில் நகராட்சி தலைவர் மற்றும் நகராட்சி அலுவலர்களுக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர்.
தெரிவித்து அவருக்கு இந்த சால்வை அணிவித்து வாழ்த்து. சரி, இப்படியே பாருங்க.
நிதிகளுக்கு பின்னாடி இப்போ இந்த நிதி வந்து பெற்று தந்து எங்களுக்கு இந்த ஒரு சிறப்பான ஒரு கட்டடத்தை ஏற்பாடு செய்த எங்களுடைய அன்பு மகள் கவிதாமணி அவர்களுக்கு இந்த சிறப்பு செய்யப்படுகிறது.
நகராட்சி கவுன்சிலருக்கு போடுங்க.
தெரியுது. அதனால இவ்வளவு பெரிய அறிவெறிய ஒரு தொண்டு, ஒரு சேவை மனப்பான்மையோடு நீங்கள் செய்கிறதுக்கு நல்ல முறைக்கு செஞ்சு கொடுக்கணும்னு உங்களை ஊர் மக்கள் சார்பாக வேண்டி இந்த கதராடை உங்களுக்கு பொன்னாடையாக அணிவிக்கிறேன்.
என் கணவர்
இந்த கட்டடத்துக்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொடுத்த அனைவருக்கும்
என் ஓவர்சீ நீங்க வாங்க.
ஓசி பணி மேற்பார்வையாளர்.
நன்றி சொல்றதோடு கமிஷனர் அவர்களுக்கு.
வாங்க, ஊர்க்காரெல்லாம் மரியாதை.
கிளை நூலகத்தினுடைய விரிவாக்க கட்டடத்திற்கு பூமி பூஜைக்கு அடிக்கல் நாட்டி இருக்கின்ற நகர்மன்ற தலைவர், இதை முன்னிலை வகித்த நகராட்சியினுடைய ஆணையாளர் மற்றும் பொறியாளர் உட்பட ஊர் பெரியவர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கிளை கழக நூலகம் வந்து விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று கடந்த நீண்ட காலமாக, கடந்த ஐந்தாண்டுகளாக மிகப்பெரிய ஒரு ஒரு கோரிக்கையாக இருந்து வந்தது. இதை ஊர் மக்கள் சார்பாகவும் நகர்மன்ற உறுப்பினர் சார்பாகவும் நகராட்சி தலைவர் அவர்களிடம் மனுவாக கொடுத்து எங்களுக்கு விரிவாக்க கட்டிடம் வேண்டும், இந்த ராயபுரத்திலே அதிகமாக புத்தகங்களை படிக்க ஆர்வமுள்ள இங்கே நிறைய பேர் வருகிறார்கள், எனவே கட்டடத்தை விரிவாக்கம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதை தொடர்ந்து நகர்மன்ற உறுப்பினர் அவர்கள் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் வலியுறுத்தி வந்தார்கள். அதன் அடிப்படையிலே இந்த நூலகத்திற்காக சட்டமன்ற உறுப்பினரிடமும் பாராளுமன்ற உறுப்பினரிடமும் நீங்கள் எல்லாம் சென்று கோரிக்கை வைத்துள்ளீர்கள் என்பது நீங்கள் சொல்லி நாம் அறி அனைவரும் அறிந்தது. இதை உடனடியாக செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சரின் வாயிலாக நம் பல்லடத்து நகராட்சிக்கு உட்பட்ட இந்த ராயர்பாளையம் உட்பட பல்லடம் கொசவம்பாளையம் நூலகம் அங்கு ஒரு கட்டிடம், மொத்தம் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாயில் இரண்டு கட்டிடங்கள் அமைக்க சிறப்பு நிதி பெற்று இன்று நகராட்சி மூலம் இந்த நீங்கள் பொதுமக்கள் வைத்த கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்து நகராட்சி நகர்மன்றம் நிறைவேற்றி கொடுத்துள்ளது. உள்ளபடியே நாங்கள் தான் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம், படிப்பு புத்தகம் இல்லாத இதில் இருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. உள்ளபடி அதுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருந்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைத்துள்ளோம். அதே போல் அண்ணன் சொன்னது வந்து இந்த ரேஷன் கடைக்கு வந்து முன்னாடி வந்து செட்டு வெள்ளம் போடணும்னு சொல்லி சொன்னாங்க. இதுவரை வந்து ப நகராட்சி பொறுத்தளவு நிதியை பொறுத்தளவு ரேஷன் கடை அங்கன்வாடிகளுக்கெல்லாம் வந்து நிதி நேரடியாக ஒதுக்க முடியாது. அது சட்டமன்றம் பாராளுமன்ற உறுப்பினர் மூலியமாகத்தான் இருந்தது. இப்போ இன்று வந்து அதை மா மாற்றம் செய்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தின்படி நகராட்சிக்கு உட்பட்ட அங்கன்வாடி ரேஷன் கடைகள் எல்லாம் வந்து ரேஷன் கடைகள் எல்லாம் நகராட்சி நிதியிலே அமைத்துக் கொள்ளலாம் என்று நகராட்சி சட்டத்தை திருத்தி கொடுத்துள்ளார்கள். அதன் அடிப்படையிலே நகராட்சி ஏனால் இதெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினரிடம் அணுகி இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் காலதாமதமாகும். அதனால் மக்களுக்கு இது உடனடியாக பயன்பாட்டுக்கு வராது என்று இதை நகராட்சியிலேயே நீங்கள் செய்து கொள்ளலாம் என்று எங்களுக்கு உத்தரவு ஆணை பிறப்பித்துள்ளார்கள். உள்ளபடி அந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி கூறி நீங்கள் இப்போ வைத்துள்ள கோரிக்கை அந்த ரேஷன் கடைக்கும் உள்ள பல்லடம் நகராட்சியில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் நகரமன்ற தலைவரும் வந்து கமிஷனரும் வந்து பேசியிருக்கிறாங்க.
அதை சுற்றி காம்பவுண்ட் காம்பவுண்ட்.
எல்லா ரேஷன் கடைகளையும் அங்கன்வாடிகளையும் ஆய்வு செய்து எந்தெந்த கடைகளுக்கு நிழல் கூட உட்பட என்னென்ன அமைக்க வேண்டும் என்று நேற்று அவர்கள் எல்லாம் ஆலோசித்துள்ளார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அந்த பணிகளும் விரைவில் செய்து கொடுப்பார்கள் என்று நகர்மன்ற தலைவர் மூலமாக நான் உறுதி சொல்கிறேன்.